பெங்களூரு, ஒசூர்ல தான் கொடுக்குறாங்க வேலை. நம்ம ஊர் பசங்களுக்கு நம்ம ஊர்லயே வேலை இருக்கட்டுமே, ஏன் ஒரு குடும்பமா நம்மளாம் இருக்க முடியல? எப்ப பார்த்தாலும் இதுல ஒரு கொஞ்சம் பேர் இருப்பாங்க, ஆம்பளை பசங்களாம் வெளியில இருப்பாங்க. பெண்களுக்கும் வேலை வாய்ப்பு வேணும், பொருளாதார சுதந்திரம் வேணும். நல்லா படிச்சிருக்கிறாங்க பெண்கள், அவங்களுக்கு எத்தனையோ ஃபேக்டரி கேட்கறாங்க எங்கிட்ட. அம்மா பின்னல் ஆடை கொண்டு வாங்க, ரெடிமேட் கார்மெண்ட் ஃபேக்டரி கொண்டு வாங்கலாம் கேட்கறாங்க. ஆனா எதுக்குமே வழி இல்லாம இந்த மாவட்டத்தை பின்தங்கிய மாவட்டமா வச்சிருக்காங்க. ஆனா என்னுடைய குறிக்கோள் இந்த பின்தங்கிய மாவட்டம்ன்ற பேரை அழிச்சிட்டு அது வளர்ச்சி அடைந்த முதன்மை மாவட்டம் ஆக்குவதே என் குறிக்கோள். அதற்காக தான் நான் வாய்ப்பு கேட்கிறேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், 2004-5ல இருந்து 108 ஆம்புலன்ஸ் கிராமப்புறத்துக்கெல்லாம் விட்டது யாரு? மத்திய அமைச்சராக, சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். யாராவது கேட்டிருப்பீங்களா? இன்னைக்கு தண்ணி தண்ணின்னு அலையிறீங்க, அதை கூட கொடுக்க மாட்டாங்க. கேட்கவே இல்லை. வீடு தேடி ஒரு திட்டம் வந்தது, அதை கொடுத்தவர் மருத்துவர் அன்புமணி ராமதாசும் மாம்பழ சின்னமும் தான். தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி, இதை பத்தி யாருக்கா தெரியுமா? ஒரு மருத்துவமனையா தான் இருந்தது, நல்ல டாக்டருக்கு பார்த்துருந்தாங்க. இன்னைக்கு பிரம்மாண்டமா ஒரு மருத்துவ கல்லூரியை தருமபுரியில கொண்டு வந்தது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இதை கொண்டு வந்த சின்ன மாம்பழம், இந்த சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போடுங்க, கண்டிப்பாக நல்ல திட்டங்களை கொண்டு வரும். பொது இடங்களில் புகைப்பிடிக்கும் சட்டம், எந்த ட்ரெயின், எந்த பஸ், எந்த இடத்துல போய் உக்காந்தாலும் குப்பு குப்புன்னு மூஞ்சில புகை விடுவாங்க. நல்லா தெரியுமா? அது யாரை அஃபெக்ட் பண்ணும்? நம்மளை மாதிரி பெண்களையும் குழந்தைங்களையும் தான். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. அதையெல்லாம் எங்க தனியா போய் பிடிக்கணும், இல்லைன்னா போலீஸ் பிடிச்சிடும். இந்த சட்டத்தை கொண்டு வந்து ஏற்றியது யார்? மருத்துவர் அன்புமணி அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியிடம் மாம்பழ சின்னத்திடம் மட்டும்தான் இத்தகைய வளர்ச்சி திட்டங்கள் இருக்கின்றன. இந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள்னு கேட்கிறோம். அரசியல்வாதிகளுக்கே ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு இன்னத்தை பாத்தீங்க? ஒண்ணுமே கிடையாது. நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. இந்த மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுத்து வெற்றி பெற செய்யுங்கள். என்னை பொது வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களில் ஒருத்தியாக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள். பொது வேட்பாளராக ஒன்னாவது நான் உங்க குடும்பத்துல ஒருத்தி, என்னை உங்க குடும்ப பெண்ணாக உங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தியாக ஏற்றுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுங்க. உங்களுக்காக எங்க வேணாலும் பேசுவேன், எங்க வேணாலும் போராடுவேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதான் டைம் இல்லை, இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் பேசுவேன். இது வந்து வாக்கு பெட்டி. உங்க பூத்துல எங்கம்மா இருக்குது? எல்லா இடத்துலயும் இருக்கும். எங்கெங்க பூத் இருக்கோ தெரிஞ்சுக்கிட்டு பூத் ஸ்லிப்லாம் வாங்கிக்கோங்க. ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடியெல்லாம் எடுத்துக்கோங்க. தேர்தல் நாள் ஏப்ரல் 19 வெள்ளிக்கிழமை. அதில் ஓட்டிங் மிஷின், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல 6வது வரிசை எண்ணில் என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும், புகைப்படம் இருக்கும், மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த சின்னத்துக்கு நேர் எதிரில் இருக்க பட்டன் அமுத்துங்க. இந்த மாதிரி சத்தம் வரும். இந்த சத்தம் வந்தாதான் நீங்க வாக்கு போட்டதாக அர்த்தம். நீங்கள் மாம்பழ சின்னத்துக்கு போடும் ஒவ்வொரு வாக்கும் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான நல்வாக்கு என்று தெரிந்து கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு உங்களை எல்லாம் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
पार्लियामेंट्री एमपी कॉन्स्टिट्यूंसी उम्मीदवार हूँ। मैं ये धर्मपुरी कॉन्स्टिट्यूंसी के उन्नति के लिए बहुत मेहनत करूंगी। आप लोग ये सब सोचिए और मुझे तो एक मौका दीजिए। धन्यवाद, शुक्रिया। सलाम अलैकुम। <laughs> वालेकुम सलाम। मेहरबानी करके वोट डाल दीजिए। Thank you, நன்றி। 15 வருஷமா தருமபுரிக்கு வந்துட்டு இருக்கிறேன். அது கிட்டத்தட்ட 15-20 நாளா இந்த பகுதியில சுற்றி கொண்டிருக்கின்றேன். எங்க போனாலும் பெண்கள் ஒரே பிரச்சனை தான், தண்ணி கிடையாது, தண்ணி கிடையாது. தண்ணி என்பது அடிப்படை உரிமை. யாரும் குழாவை திறந்தா தண்ணி வரணும். ஆனா இது வரைக்கும் அதை யாருமே கொடுக்கவே இல்லை. தண்ணி என்பது நல்ல தண்ணிக்காக ஒரு தருமபுரி மாவட்டத்துல இவ்வளவு பெண்களும் ஆண்களும் போராடுறாங்க. அப்ப கூட அது யார் காதுலயும் விழல. இதற்காக எத்தனையோ போராட்டங்களை மருத்துவர் ஐயா நடத்தி ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது கூட அவர் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக எத்தனையோ ஹியூமன் செயின் சொல்லுவாங்க, அதாவது மனித சங்கிலி போராட்டம்லாம் நடத்தி தான் அந்த அரசாங்கம் வந்து அந்த சமயம் வந்து இந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுவும் பாதி தான் நடந்துச்சு, இன்னொரு பாதி நடக்கவே இல்லை. அடுத்ததாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த பகுதி இருக்குது. சிப்காட்ல தொழிற்சாலைகள் அமைத்தால் கண்டிப்பாக குடும்பத்தில் ஒருவருக்கு தர்மபுரியில நல்ல வேலை.